ஓம் அமிர்தேஸ்வரியே நமக. இறைவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னா நீங்க முயற்சி செஞ்சா போதுமா, அது கிடைச்சிருமா. இறைவன் தன்னுடைய அருளை கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருப்பாராம். உங்களுடைய ஃபீலிங்ஸ்க்கு பெரிய, அதை எப்படி சொல்றது, இப்ப யாரோ உங்களை திட்டாங்க, இல்ல ஏதோ பிடிக்காத விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு கோவம் வருது இல்ல, அந்த மாதிரி தேவையில்லாத ஃபீலிங்ஸ்க்கு இடம் கொடுக்காம அந்த இடத்துல நீங்க பக்குவமா நடந்துக்கிட்டு அவங்க மேல வெறுப்பை காட்டாம அந்த சூழ்நிலையை எப்படி மாத்துறதுன்றதுல மட்டும் முயற்சி எடுத்துக்கிட்டு அந்த இடத்த நீங்க கடந்து வந்தீங்க அப்படின்னா இறைவனை நீங்க இம்ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தமா. இறைவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைச்சிருமா. உங்க வாழ்க்கையில நீங்க யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க வாழ்ற வாழ்க்கைய கவனிச்சு பாருங்க. ஓகேவா? என்ன நடந்தாலும் இறைவனுடைய விருப்பத்தால நடக்குது அப்படின்ற எண்ணத்தோட நீங்க அந்த லைஃபை வந்து ரன் பண்ணும்போது இறைவனுடைய அருள், இறைவன் வந்து நீ முயற்சி கரெக்டா எடுக்கிறியான்னு மட்டும்தான் பாப்பாராம். அவருடைய அருள் பரிபூரணமா கிடைக்கும். இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, உங்க குழந்தை நீங்க வாங்கி கொடுத்த பொருளை சேஃபா பாத்துக்கிட்டா போதும், உங்களுக்கு அந்த குழந்தை மேல ஒரு இம்ப்ரெஸ் ஆகி அதுக்கு முக்கியமானது கூட நீங்க வாங்கி கொடுத்துருவீங்க. உங்க குழந்தை பொறுப்புன்னு தெரிஞ்சுட்டா போதும் இல்லையா? அதே மாதிரிதான் இறைவனுக்கு உங்களுடைய குணத்தை வச்சு நீங்க நல்லவங்கன்னு காட்டிட்டீங்கன்னா போதும், மத்தது எல்லாமே அவர் பார்த்துப்பாருன்றதுதான் இதோட மீனிங். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.